News 7 Tamil தொலைக்காட்சி செய்தியாளரை அரிவாளால் சரமாரியாக வெட்டிய கும்பல். நேற்று இரவு எமது நியூஸ் 7 தமிழின் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் செய்தியாளர் நேசப்பிரபு மீது 5 கார்களில் வந்த மர்ம கும்பல் கொலைவெறி தாக்குதலை அரங்கேற்றியிருக்கிறது. உயிருக்கு ஆபத்தான நிலையில் கோவையில் இருக்கக்கூடிய மருத்துவமனையில் செய்தியாளர் நேசப்பிரபு அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அவர் தற்போது தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட இருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் சுடலைக்குமார் இணைப்பில் காத்திருக்கிறார். சுடலைக்குமார், தற்போது நமது செய்தியாளர் நேசப்பிரபுவின் உடல்நிலை எப்படி இருக்கிறது? இந்த கொலைவெறி தாக்குதல் நடத்தியவர்கள் மீது காவல்துறை தற்போது என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறது?
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் தாலுகா செய்தியாளராக பணியாற்றி வருபவர் நேசப்பிரபு. கடந்த 7 ஆண்டுகளுக்கும் மேலாக நம்முடைய News7 Tamil தொலைக்காட்சியில் பல்லடம் தாலுகா செய்தியாளராக பணியாற்றி வருகிறார். இவர் அந்த பகுதியில் பல்வேறு தொடர்ச்சியாக மக்களுடைய பிரச்சனைகள், மக்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனை, மக்கள் அதுபோன்று எண்ணற்ற, அதாவது இது போன்ற பல்வேறு சம்பவங்கள் என அனைத்து நிகழ்வுகளையும் செய்தியாக வெளியிட்டு வருகிறார். இதன் காரணமாக தொடர்ச்சியாகவே பலர் அவருக்கு கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் தகவல் தெரிவிக்கப்படுகிறது. நேற்றைய தினம், நேற்று இரவு இது போன்று கடந்த 2 நாட்களுக்கு முன்னதாக அந்த பகுதியில் சமூக விரோதிகள் இது போன்று இல்லீகலாக மது விற்பனை செய்வதாகவும், அதே போன்று காவல்துறையினரை மது அருந்துவிட்டு ஒரு நபர் காவல்துறையினரை திட்டியது போன்ற அந்த செய்திகள் உள்ளிட்ட பல்வேறு செய்திகளை தொடர்ச்சியாக வெளியிட்டதன் காரணமாக அவரை கொலை செய்து விடுவேன் என்று ஒரு மர்ம கும்பல் மிரட்டல் விடுத்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த சூழலில் நேற்று காலை முதல் தொடர்ச்சியாக அவர் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளுக்கும் அவரை பின்தொடர்ந்து மர்ம நபர்கள் சென்றிருக்கிறார்கள். இது தொடர்பாக நேற்று காலை முதல் காவல்துறையினருக்கு கிட்டத்தட்ட 4 முறைக்கும் மேலாக நம்முடைய பல்லடம் செய்தியாளர் நேசப்பிரபு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு இந்த தகவல்களை தெரிவித்திருக்கிறார். தன்னை தொடர்ந்து மர்ம நபர்கள் நோட்டமிட்டு வருகிறார்கள், பின்தொடர்ந்து வருகிறார்கள், உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக் கொண்டிருக்கிறார். நேற்று இரவு அந்த சம்பவம், அதாவது அவர் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்துவதற்கு முன்னதாக கூட அவர் காவல்துறையினருக்கு அழைத்திருக்கிறார். 100 அவசர உதவி எண் என்று காவல்துறையினர் அறிவிக்கப்பட்டுள்ள அந்த 100 எண் நம்பருக்கு தொடர்பு கொண்டு முழு தகவல்களையும் தெரிவித்திருக்கிறார். இந்த சம்பவமானது காவல்துறை காவல் நிலையத்திற்கு மிக அருகாமையில் சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்கின்றது. இருந்த போதிலும் சுமார் 4 முறைக்கும் மேலாக காவல்துறையினரிடம் அனைத்து தகவல்களை தெரிவித்த போதிலும் எந்த நடவடிக்கையும் உடனடியாக காவல்துறையினர் எடுக்காத காரணத்தினால் நேற்று இரவு நம்முடைய செய்தியாளர் நேசப்பிரபு மர்ம நபர்களால் அரிவாளால் கொடூரமாக தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கிறார். சுமார் 10க்கும் மேற்பட்ட இடங்களில் வெட்டு ஏற்பட்டிருக்கிறது. தற்பொழுது உயிருக்கு ஆபத்தான நிலையில் அவர் கோயம்புத்தூரில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு சுமார் 4 மணி நேரத்துக்கும் மேலாக அவருக்கு அறுவை சிகிச்சையானது நடைபெற்று வருகிறது. பல இடங்களில் எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கிறது அரிவாள் வெட்டு காரணமாக. தற்பொழுது தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு அவருக்கு அறுவை சிகிச்சையானது நடைபெற்று வருகிறது. இன்னும் நிறைவடையவில்லை.
இந்த சூழலில் காவல்துறையின் தரப்பில் பார்த்தோமானால் நேற்றைய தினம் 24/1/2024 ஒவ்வொரு நாளும் தமிழகம் முழுவதும் உள்ள ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு தாலுகாவிற்கும் தனித்தனியாக காவல்துறை ஆய்வாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போன்று திருப்பூர் மாவட்டத்தை பொறுத்தவரையில் நேற்றைய தினம் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் தலைமையில் 5 காவல்துறை ஆய்வாளர்கள் ஒவ்வொரு பகுதிக்கும் அவிநாசி, பல்லடம், உளுந்தூர்பேட்டை, தாராபுரம், காங்கேயம் என ஒவ்வொரு தாலுகாவிற்கும் தனித்தனியாக காவல்துறை ஆய்வாளர்கள் நியமித்து ரோந்து பணியில் ஈடுபட்டுள்ளதாக காவல்துறையினுடைய சமூக வலைதளங்களில் பதிவேற்றப்பட்டுள்ளது. பொதுமக்கள் அத்தியாவசிய அவசிய தேவைகளுக்கு இரவு நேரங்களில் செல்வோர் இது போன்ற அவசிய தேவைகளுக்கு உடனடியாக தொடர்பு கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டு அவருடைய தொலைபேசி எண்களும் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதற்கு கீழ் அவசர உதவி எண் என்று 100 குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நம்முடைய செய்தியாளர் நேசப்பிரபு பல முறை காவல் நிலையத்திற்கு நேரடியாகவே தொடர்பு கொண்டிருக்கிறார். 100க்கு தொடர்பு கொண்டு யாருக்கோ தெரிவித்து, அதாவது அந்த கண்ட்ரோல் ரூமுக்கு தெரிவித்து அங்கிருந்து கீழே வருவதற்கு அந்த நம்பரிலும் தொடர்பு கொண்டிருக்கிறார். காவல் நிலையத்திற்கும் நேரடியாக தொடர்பு கொண்டிருக்கிறார். ஆனால் காவல்துறை அதிகாரிகளோ அவருடைய உரையாடல் காவல்துறை அதிகாரிகளோடு பேசி உரையாடல் கூட நம்முடைய News7 Tamil தொலைக்காட்சியில் தொடர்ந்து ஒளிபரப்பப்பட்டு வருகிறது. அந்த உரையாடல் கூட நாம் கேட்கலாம். காவல்துறை அதிகாரிகள் எங்கு, எப்பொழுது, யார் வந்திருக்கிறார்கள், என்ன கார், என்ன கலர், என்ன நம்பர் என்று தொடர்ச்சியாக அவரிடம் கேள்விகளை எழுப்புகிறார்களே தவிர அவர் எங்கிருக்கிறார், உடனடியாக அங்கு காவல்துறைகளை அனுப்ப வேண்டும், அவரை மீட்க வேண்டும், ரோந்து பணியில் இருக்கக்கூடிய காவல்துறை ஆய்வாளர்களை அனுப்ப வேண்டும் என்ற எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் மிகவும் அலட்சியமாக அந்த பகுதியைச் சேர்ந்த காவல்துறை ஆய்வாளர்கள் செயல்பட்டதன் காரணமாகவே, சரியான நடவடிக்கை எடுக்காதன் காரணமாகவே இந்த கொடூர தாக்குதலானது நடைபெற்றிருக்கிறது. எனவே இந்த கொடூர தாக்குதலுக்கு காரணமான காவல்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று News7 Tamil தொலைக்காட்சி தனது கடும் கண்டனத்தை தெரிவித்ததோடு இந்த அலட்சியமாக செயல்பட்ட காவல்துறை ஆய்வாளர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது மட்டுமின்றி குற்றவாளிகளை நேற்று இரவு நடைபெற்றிருக்கிறது. சிசிடிவி காட்சிகளில் அப்பட்டமாக இவர் மீது இவரை தொடர்ந்து வந்த அந்த காட்சிகள் சிசிடிவி காட்சிகள் பதிவாகி இருக்கிறது. இவரை தாக்குதல் நடத்திய அந்த காட்சிகள் ஒரு பெட்ரோல் பங்கில் இவர் காரில், அதாவது அவருடைய வீட்டிலிருந்து அங்கிருந்து தப்பித்து வருகிறார். காவல்துறை ஆய்வாளரோ அதிகாரிகளோ நீங்கள் காவல் நிலையத்திற்கு வாருங்கள், நாங்கள் வர முடியாது, நீங்கள் காவல் நிலையத்திற்கு வாருங்கள், புகார் கொடுங்கள் என்று அலட்சியமாக தெரிவித்ததன் காரணமாக நம்முடைய செய்தியாளர் காரில் அங்கிருந்து தப்பித்தவரிடம் தப்பித்து வருகிறார். ஒரு கட்டத்தில் அவரை வழிமறிக்கவே அவர் அங்கிருந்து அருகில் உள்ள பெட்ரோல் பங்கின் மீது உள்ளே சென்றிருக்கிறார். அங்கும் கதவை உடைத்துக் கொண்டு உள்ளே சென்று அந்த மர்ம நபர்கள் கொடூர தாக்குதலை நிகழ்த்தியிருக்கிறார்கள். பல முறை புகார் தெரிவித்தும் தகவல் தெரிவித்தும் காவல்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை. இந்த அனைத்து காட்சிகளும், தாக்குதல் நடத்தப்பட்ட அனைத்து காட்சிகளும் அந்த பெட்ரோல் பங்கில் உள்ள சிசிடிவி காட்சிகளில் பதிவாகி இருக்கிறது. நேற்றைய தினம் மாவட்ட காவல்துறை, திருப்பூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் நேரடியாக அந்த பகுதிக்கு சென்று விசாரணை நடத்தியதாக கூறப்படுகிறது. அந்த சிசிடிவி காட்சியின் அடிப்படையில் விசாரணை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தற்பொழுது வரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை, எந்த முன்னேற்றமும் இல்லை. காவல்துறை அதிகாரிகளிடமிருந்து இதுவரை எந்த தகவல்களும் தெரிவிக்கப்படவில்லை என்பதுதான் தற்போதைய களச்சூழலாக இருக்கின்றது. தற்பொழுது நம்முடைய செய்தியாளர் நேசப்பிரபுவிற்கு தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு அவருக்கு அறுவை சிகிச்சையானது நடைபெற்று வருகிறது. சரவணன், காவல்துறை தரப்பில் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. தொடர்ச்சியாக பல்வேறு தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து பத்திரிகையாளர் சங்கம், பத்திரிகையாளர் மன்றம் சார்பில் காவல்துறையினருக்கு கடும் கண்டனத்தை பதிவு செய்து வருகிறார்கள். இந்த அலட்சியமாக செயல்பட்ட காவல்துறைகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றால் தமிழகம் முழுவதும் அனைத்து பகுதிகளிலும் ரோந்து பணியில் காவல்துறை ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். திருப்பூர் மாவட்டத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற இந்த சம்பவமானது காவல்துறையினருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பெயரை ஏற்பட்டிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். நான் அனைவரையும் சொல்லவில்லை. இந்த காவல்துறை அதிகாரிகள் செய்த அந்த தவறின் காரணமாக பலரையும் நம்ம வந்து சந்தேகிக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. எனவே இவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும், குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்பதுதான் News7 Tamil தொலைக்காட்சி தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. அனைத்து தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து பத்திரிகையாளர் மன்றம் மற்றும் பத்திரிகையாளர் சங்கங்களும் தொடர்ச்சியாக இதனை வலியுறுத்தி வருகிறது. சரவணன்,
சுடலைக்குமார், தான் தன் மீது தாக்குதல் நடத்தப்படுவதற்கு 4 மணி நேரத்திற்கு முன்பே தனது உயிருக்கு ஆபத்து இருப்பதை உணர்ந்த நமது செய்தியாளர் நேசப்பிரபு காவல்துறைக்கு தகவல் தெரிவித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இருப்பினும் தற்போது வரை இந்த சம்பவம் அரங்கேறி பல மணி நேரம் ஆகிவிட்டது. தற்போது வரை காவல்துறை தரப்பிலிருந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. தங்களது தரப்பிலிருந்து காவல்துறையினரை தொடர்பு கொண்டீர்களா? அவர்கள் என்ன சொன்னார்கள்?
நிச்சயமாக, அதாவது நேற்று இரவு நடந்திருக்கிறது. இந்த சம்பவம் நடைபெற்ற பின்னர் ஊடகங்களில் செய்தி வெளியான பிறகு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சம்பவ இடத்திற்கு சென்றிருக்கிறார். அங்கு விசாரணை மேற்கொண்டிருக்கிறார். தொடர்ந்து அவர்களிடம் நம்முடைய திருப்பூர் மாவட்ட செய்தியாளர் கதிர்வேல் அவர்களை தொடர்பு கொண்டு இந்த தகவல்களை கேட்டறிந்து வருகிறார். ஆனால் அவர்களிடமிருந்து தற்பொழுது வரை அந்த தாக்குதல் சம்பவத்தில் ஈடுபட்ட மர்ம நபர்களை கண்டுபிடித்தார்கள் அல்லது அவர்களை கைது செய்திருக்கிறார்கள், இது போன்ற எந்த தகவல்களும் தெரிவிக்கப்படவில்லை. ஏன் வழக்கு பதிவு செய்த விவரங்கள் கூட தற்பொழுது வரை நமக்கு தெரிவிக்கப்படவில்லை என்பதுதான் தற்போதைய களச்சூழலாக இருக்கின்றது. காவல்துறை தரப்பிலிருந்து இதுவரை எந்த தகவல்களும் இது தொடர்பாக விசாரணை நடத்தப்பட்டிருக்கிறது, முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அல்லது அவர்களை தொடர்ந்து விசாரணை செய்து கொண்டிருக்கிறோம், கண்காணித்துக் கொண்டிருக்கிறோம் என்ற எந்த தகவல்களும் இதுவரை தெரிவிக்கப்படவில்லை. சரவணன், தொடர்ச்சியாக இருந்த போதிலும் அவர்களை நம்முடைய திருப்பூர் மாவட்ட செய்தியாளர் கதிர் வந்து தொடர்ச்சியாக அவர்கள் தொடர்ந்து ஃபாலோ செய்து வருகிறார். சரவணன்,
குமார், அதே நேரத்தில் நமது செய்தியாளர் நேசப்பிரபு காவல்துறையினரிடம் பேசும்போது தன் மீது தாக்குதல் நடத்த வரக்கூடிய மர்ம நபர்கள் தன் வந்த வழியில் சிசிடிவி கேமரா இருந்ததாகவும் அதில் அவர்களது முகம் பதிவாகி இருக்கும் என்று குறிப்பிட்டிருந்தார். அது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் தற்போது கிடைத்திருக்கிறதா? அதில் அவர்களது முகம் பதிவாகி இருக்கிறதா?
நிச்சயமாக, அதாவது நேற்றைய தினம் அவர்கள் அவரை கண்காணித்து தொடர்ந்து அவர்களை தொடர்ச்சியாக கண்காணிக்கும் வரை, நோட்டமிட்டு வரும் வரை, அவர்களை பின்தொடர்ந்த வரை அவர் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்திருக்கிறார். அந்த உரையாடல், காவல்துறையினரோடு பேசிய உரையாடல் நம்முடைய News7 Tamil தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்பட்டிருக்கிறது. ஆனால் நேற்று இரவு இந்த கொடூர தாக்குதல் நடைபெற்று அந்த சில மணி நேரத்துக்கு முன்னதாக தொடர்ச்சியாக அந்த மர்ம நபர்களால் அவர் துரத்தி செல்லப்பட்டிருக்கிறார் நம்முடைய செய்தியாளர். இதன் காரணமாக அவரால் அந்த சிசிடிவி கைப்பற்ற முடியவில்லை. நேற்று இரவு அந்த சம்பவம் நடைபெற்ற பின்னதாக முதற்கட்டமாக நம்முடைய சக செய்தியாளர்களும் அவருடைய உறவினர்களும் அவரை காப்பாற்றுவதற்காக அங்கிருந்து கோவை தனியார் மருத்துவமனை கொண்டு வந்து தற்பொழுது சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். எனவே அந்த சிசிடிவி காட்சிகளானது நம்மால் அதனை எடுக்க முடியவில்லை. ஆனால் காவல்துறையினர் அந்த சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையிலேயே விசாரணை மேற்கொண்டு வருவதாக தெரிவித்திருக்கிறார்கள். தற்பொழுது வரை அந்த சிசிடிவி காட்சிகள் வெளியிடப்படவில்லை. நமக்கும் இதுவரை அவர்கள் இதுல சிசிடிவி காட்சிகளை இதுவரை தரவில்லை என்பதுதான் களச்சூழல். இதுவரை எந்த நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை. அந்த சிசிடிவி காட்சிகளை வெளியிட்டால் நிச்சயமாக வந்து அவர்கள் யார் என்ற விவரங்கள் தெரிய வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது.